எல்லாம் வல்ல ஆதிப்பரம்பொருள் ஐயா வைகுண்ட நாராயணனுடைய அருட்கருணையினால் Ayya Vaikundar Sathsangam YouTube channel மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய தலைப்பு, அரசாங்கம் செய்வது என்ன, ஆகமம் சொல்வது என்ன. இன்னைக்கு நம்மளுடைய அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் பார்த்தா தான் சில விஷயங்களுடைய உண்மை நிலையை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அந்த உண்மை நிலையை உணர்ந்து கொண்டு நாம் எப்படி இந்த கலியுகத்திலிருந்து கடந்து கரையேறுவது என்பதையும் நமக்கு நம்ம விளங்கி கொள்ள முடியும். அதுக்கு தான் இந்த பதிவு. அப்போ இதில் முதல்ல ஒரு அரசன் அல்லது ஒரு அரசாங்கம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நம்மளுடைய பரிபூரண ஆகமமாம் அகிலத்திரட்டு அம்மானை எப்படி சொல்கிறது என்பதை நம்ம பார்ப்போம். அதாவது அகிலத்திரட்டு அம்மானையில் அந்த சான்றோருடைய அந்த வாழ்வியலை சொல்லும்போது, அதாவது கலியுகத்தினுடைய அந்த ஆரம்ப நிலை, அதாவது கலியன் கழித்து பிறப்பிக்கப்படுவதற்கு முன்பாக, அதாவது இந்த மாதிரியான ஒரு கலிமாய எண்ணம் மக்களுக்கு வருவதற்கு முன்பாக இருந்த நிலையை ரொம்ப அழகாக சொல்கிறார். அதில் ஒரு 4 விஷயங்கள், அதாவது அரசாங்கமும் ஒரு அரசனும். அரசனா இன்றைக்கி நீங்கள் முதலமைச்சர் எடுத்துக்கலாம், பிரதம மந்திரின்னு எடுத்துக்கலாம், அல்லது மற்ற நாடுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே உள்ள அதிபர், எப்படி எதா எடுத்தாலும் தரும். ஒரு நாட்டினுடைய ஒரு அரசாங்கத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பில் உள்ள அனைவரையும் நம்ம இந்த இடத்துல அரசன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ எப்படி நடந்து கொள்ளணும் அந்த ஆட்சி என்பதை பார்ப்போம். ஒரு 4 விஷயம் சொல்கிறது. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த அரசனானவன் என்ன பண்ணுறான்னா, எந்த ஒரு கோவிலும் திறம்பட நிர்வகிக்கிறான். அந்த கோயிலினுடைய சுவர்கள், அந்த மண்டபங்கள், இதில் எதுவுமே தேய்வுகளோ எந்த விதமான இடர்பாடுகளோ வராமல் அதை கண்ணும் கருத்துமாக அந்த கோவிலை பராமரிக்கின்றான்.
அதுபோல் அந்த கோயிலை போன்று இறைவன் அளித்திருக்க கொடையான கிணறுகள், அந்த குளங்கரைகள், இவைகள் அந்த நீர்நிலைகளை எல்லாம் ரொம்ப அதையும் என்ன பண்ணுறான், எந்தவித தெய்வம் வராமல் அதை முழுமையாக பராமரிக்கின்றான். இதுதான் அவனுடைய முதல் வேலையாக அங்கே இருக்கின்றது. இரண்டாவதாக பார்த்தோம்னா, எளியோர் வலியோர்க்கு ஒரு வழக்கு வச்சு பேச மாட்டான். அங்கே என்ன நடக்கிறதோ நேர்மையான தீர்ப்பு, நேர்மையான ஒரு நீதி வழங்கக்கூடிய அந்த நீதி பரிபாலனத்தை அவன் செய்து கொண்டிருந்தான். அதாவது வலியோருக்கு ஒரு வழக்கு, எளியோருக்கு ஒரு வழக்கு வச்சு அவங்க பேசுவது அல்ல. இதுதான் அவனுடைய இரண்டாவது செயல்பாடுகளாக அங்கே இருக்கிறது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா, முடியாதவங்க, அதாவது எந்த விதத்திலும் வழியில்லாத ஏழைகளுக்கு அன்ன மடம் வைத்து அவங்களுக்கு என்ன பண்ணுறான், பிச்சை கொடுத்து அவங்களுடைய பசி ஆற்றுகின்றான். அதுபோல் வெளிநாடுகள்லேருந்து வந்திருக்கவங்க, வியாபாரிகள், அப்படிப்பட்ட வழிப்போக்கர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறான், அது மாதிரி ஒவ்வொரு ஸ்தலங்களை சென்று இறைவனை வழிபடக்கூடிய மக்கள், இப்படி எல்லோருக்கும் தண்ணீர் பந்தல் வைத்து அவன் சேவையாற்றுகின்றான். அதாவது அன்னமடம் வைத்து அவனுடைய சேவை இருக்கின்றது, தண்ணீர் பந்தல் வைத்து தாகம் தீர்க்கக்கூடிய சேவை, இந்த ரெண்டையும் சேர்த்து செய்கிறான். இது மூன்றாவதாக. நான்காவதாக பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள் தன்னுடைய மக்களிடமிருந்து ஒரு குறைந்த தொகையை வரியாக வசூல் செய்து, அந்த வரி வசூல் செய்த தொகையில், அந்த பணத்திலே அந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை ஒவ்வொரு விஷயமும் அவன் ஆழ்ந்து சிந்தித்து அதை செயல்படுத்துகின்றான். அந்த மக்களுக்கு நல்வாழ்வு பெறுவதற்கு நம்ம என்னென்ன செய்யணும், அவங்க சுபிட்சமாக வாழ்வதற்கு என்னென்ன செய்யணும், இதை அந்த அரசனும் அந்த அவன் தலைமையிலான அந்த அரசாங்கமும் செய்கிறது. இதுதான் அந்த நம்ம ஆதி காலங்களில் நம்மளுடைய இருந்த அரச முறை, அரசாங்கம் நடத்தும் முறை. ஆனால் இன்னைக்கு இது எப்படி இருக்கிறது, எப்படி மாறி போயிருக்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் நம்மளுடைய இந்து சமய அறநிலைத்துறை அதனுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய ஆலயங்களில் நம்ம சென்று பார்த்தோன்னா அந்த நிலை ரொம்ப தெரியும். ஏன்னா அந்த மண்டபங்கள், அந்த சாமி ஊர்வலம் வரக்கூடிய அந்த பிரகார தெருக்கள், இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிதிலமடைந்து காணப்படும். இது ரொம்ப மோசமாக இருக்கும். இது நம்ம எல்லாருமே தெரிந்த விஷயம். ரொம்ப மோசம். நான் ஒருக்கா தென்காசி போயிருக்கும்போது அந்த குற்றாலநாதர் ஆலயம்னு சொல்லிட்டு அந்த பக்கத்திலே இருக்குது, நம்ம அருவி பக்கத்திலே இருக்குது. அந்த கோயிலை பார்த்திங்கன்னா அவ்வளவு மோசமாக, அது கொஞ்சம் கூட ஒரு சீரமைப்பு செய்யப்படாத நிலையில் அவ்வளவு பலம் குன்றி போயிருக்கிறது. அதையும் அரசாங்கம் தான் நிர்வகித்திருக்கிறது. அப்போது அரசாங்கம் தன்னுடைய அந்த பணியை இங்கே செய்யலை. எல்லா கோயிலுடைய வருமானத்தையும் அரசாங்கம் எடுத்துக்கொள்கிறது. ஆனால் அந்த கோயில்களில் அந்த பராமத்து பணிகளை கொஞ்சம் கூட செய்யலை. அதுபோல் பக்தர்களுக்கான அந்த வசதி வாய்ப்புகளை கூட அங்கே ஏற்படுத்தி கொடுக்கல. இன்னைக்குள்ள தர்மம், அரச தர்மம் இப்படி தான் இருந்துகிட்ருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழை எளியோர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரே நீதி இங்கு வழங்கப்படவில்லை. எளியோர்களுக்கு எல்லாவித வசதியான வாழ்வும் கொடுக்கப்படுகிறது, எளியோர்களுக்கு எந்தவித இதுவும் இல்லை. அது மேலே ஒரு அரசாங்க ரீதியாக நம்ம சென்றோம்னா காசை கொடுத்து வலியோர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த வாய்ப்புகளை தட்டி செல்கின்றார்கள். எளியோர்களுக்கு அங்கே என்ன இல்லை, எதுவுமே கிடைக்கல. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் இன்னைக்குள்ள அரசாங்கம் பரிபாலனம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நீதி. இதை தாண்டி எந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியும் அங்கே நடைபெறவில்லை என்பதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாசாங்கு செய்கிறாங்க. அதாவது மக்களுக்கு நாங்கள் அதை கொடுத்துருவோம், இதை கொடுத்துருக்கோம், நாங்கள் தான் இந்த சேமிப்பு திட்டத்தை கொண்டு வந்தோம், இலவச பயணத்தை கொடுத்தோம், இலவச சாப்பாடை கொடுத்தோன்னு பாசாங்கு செய்யக்கூடிய ஒரு மந்திரிகள், பாசாங்கு செய்யக்கூடிய ஒரு அரசன்கள் தான் இன்றைக்கி இருக்கிறாங்களே தவிர, உண்மையாக அன்று ஆட்சி செய்த அந்த அன்னமடமோ அந்த தண்ணீர் பந்தல் போன்ற ஒரு சிறப்புமிக்க திட்டங்கள் இன்றைக்கி எதையுமே அவங்க செய்யலை. செய்யக்கூடியதையும் தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் தான் இன்றைக்கி இன்றைய அரசாங்கங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கடைசியாக பார்த்திங்கன்னா வரி இன்னைக்கு நமக்கு அகிலத்திரட்டில் அந்த கலினீச மன்னன், திருவாங்கூர் சமஸ்தானத்தை ஆண்டவன், அந்த தாழ்ந்தப்பட்ட ஜாதி மக்களுக்கு பல வகையான அந்த கொடுமையான வரிகளை விதித்தான். இன்னைக்கு அவன் விதித்த வரிகளுக்கும் இன்னைக்கு உள்ள அரசாங்கங்கள் எல்லா மக்களுக்கும் விதிக்கக்கூடிய வரிகளுக்கும் பெரிய வித்தியாசம் இருப்பதாக பார்க்க முடியலை. ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு வரிகள், ஒவ்வொரு வரியும் வரிய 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 அத்தனை வரிகளையும் வசூலித்து இந்த மக்களை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்குத்தான் வந்திருக்காங்க. சரி, அவ்வளோ வரியை வாங்குறாங்களே, அப்போ ஒரு நல்ல திட்டங்களை மக்களுக்கு செயல்படுத்தி கொடுக்குறாங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. அந்த வரி பணம் முழுக்க முழுக்க கொள்ளையடிக்கப்படுகிறது. அதாவது அரசாங்க ரீதியாக அரசாங்கத்தில் உள்ள முக்கியவர்கள் முதல் நிறைய காசு எடுத்துறாங்க, அதன் பிறகு அதன் பணி நிமித்தமாக செய்கிறவர்கள் மீதி காசை எடுக்கிறாங்க. இப்படி அந்த வஞ்சித்து மக்களிடம் கடுமையாக வசூலிக்கப்பட்ட அந்த வரிகள் கூட இன்னைக்கு நல்ல திட்டங்களுக்கு பயன்படவில்லை. அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த வரி கொடுமைகள் கூட இன்னைக்கு வசதி வாய்ப்பு உள்ளவங்க அதை வேற வேற வகையில் போட்டு அவங்க தப்பித்து கொள்கிறாங்க. பாவப்பட்ட அந்த ஏழைகள் தான் இந்த வரி கொடுமையினால ரொம்ப சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு அரசாங்கம் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு. அவங்களுடைய ஆட்சி முறை என்பது இன்னைக்கு இப்படித்தான் இருக்குது. இதுக்கு பேர் தான் அவங்க என்னென்ன மாடல்னெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அப்போது இதுதான் இன்னைக்கு நடைமுறை. இன்னைக்கு அல்ல, இன்னைக்கு ரொம்ப காலமாக இப்படித்தான் ஆட்சி முறை நடந்து கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பாரத தேசமும் இன்னைக்கு இப்படித்தான் ஆட்சி நடக்குது. உலகம் முழுமையும் நாடுகளில் இன்னைக்கு இப்படித்தான் ஒரு ஆட்சி நடக்கிறது. வேதங்களில் சொல்லப்பட்ட அந்த ஒரு நிலையான ஒரு நேர்மையான ஒரு தர்மமான ஆட்சி முறை இன்னைக்கு எங்கேயுமே இல்லை. எப்போது ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் அல்லது பிரதமர் அல்லது முதலமைச்சர் அந்த கோயிலை அந்த தூய்மைப்படுத்தக்கூடிய, அதை செயல்படுத்தக்கூடிய, அதில் உள்ள தர்மங்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய நிலையிலிருந்து அவன் மாறுகின்றானோ அதிலிருந்தே அத்தனை தீய செயல்களும் அந்த நாட்டில் நடைபெற ஆரம்பிக்கின்றன. அதனால தான் என்னை பார்த்தீங்கன்னா அவ்வளோ எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு ஊழல் தான். காசு இல்லாமல் ஒரு விஷயமும் செய்ய முடியாத ஒரு சூழல். எல்லாத்துக்கும் மந்திரிக்கும் அதிகாரிகளுக்கும் நம்ம என்ன பண்ணணும்? பணம் அளணும். அழுதா மட்டும்தான் நமக்குன்னு ஒரு வேலை அங்கே நடக்கும். இது அதுக்கு பிறகு திருட்டு தொழில், சமூக விரோத செயல்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்குது. கற்பழிப்பு, அது மாதிரிப்பட்ட குற்றங்கள் அனைத்தும் இன்னைக்கு நிகழ்கிறது. இன்னைக்கு 2-3 நாளைக்கு முன்ன நிகழ்ந்த நிகழ்வே இதற்கு சாட்சி. அந்த மாணவர்களை இது பண்ண விஷயம், மாணவிகளை. அப்போது இது எல்லாம் எப்படி நடக்குதுன்னா, அரசனுடைய அந்த நிலைப்பாடு தவறி போகிறது. அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயத்திலிருந்து அது நழுவுகிறது. இதனால் ஒட்டுமொத்த தர்மமும் சீர்குலைந்து இங்கே நிற்கிறது. இப்படித்தான் இன்னைக்கு ஆட்சி முறை இருக்குது. நான் இன்னைக்குள்ள ஆட்சியாளர்களை மட்டும் நான் சொல்லலை, பல வருடங்களாக, ஒரு 50 வருஷம் கூட வச்சுக்கலாம், 50 வருடங்களாக இந்த நாட்டில் இன்னைக்கு இப்படித்தான் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சி முறை மாறுமா? அது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதை நம்ம பார்க்கணும். இப்போ இன்னைக்கு இந்த ஒரு ஆட்சி, இந்த ஒரு கட்சி இன்னைக்கு ஆட்சி நடத்துகிறது, இது இப்படி செய்கிறது. அப்போ நம்ம இன்னொரு கட்சிக்கு ஓட்டு போட்டு பார்ப்போம், அந்த கட்சி வருகிறது, அந்த கட்சி இதே தான் செய்கிறது. இன்னைக்கு ஒரு ஏதோ 2 பேரும் புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம அந்த கட்சிக்கு வாக்களிப்போம், அந்த கட்சியும் அதை தான் செய்ய போகிறது. இது சுழற்சி முறையில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நம்முடைய ஒட்டுமொத்த பாரத தேசத்திலும் சரி, எந்த ஒரு கட்சியும் மக்கள் நலன் சார்ந்து அவங்க வந்தால் ஆட்சி அமைப்பாங்கன்னு நம்ம எந்த ஒரு உறுதிப்பாடும் கொடுக்க முடியாது. இந்த கலியுகத்தில் இப்படித்தான் இருக்கும். இதுதான் ஐயா சொல்லுவாங்க, ராசனவன் கைகூலி வாங்கியே நடத்திடுவான். அதனால் இனி அதற்கான வாய்ப்பு இல்லை என்பதுதான் ஆகமம் அறுதியிட்டு சொல்லும் உண்மை. அதனால் அந்த கட்சி வந்துட்டால் நமக்கு நல்லது செஞ்சிடுவாங்க, இந்த கட்சி வந்துட்டால் நமக்கு பழைய ஆட்சி முறையெல்லாம் கொண்டு வந்துடுவாங்கன்னு நம்ம நினைக்கிறது வேஸ்ட்டு. அதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஏன்னா எந்த ஆட்சி வந்தாலும் இதைத்தான் செய்யும். வந்த உடனே அவன் கொஞ்சம் ஏதோ அங்கே அங்கே மாதிரி பாசாங்க மாதிரி காட்டிக்கிடுவான், அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு திரும்பவும் அதே ஊழல், அதே கொள்ளை, அதே கொலைகள், அதே வழிபறி, அதே திருட்டு எல்லாமே இங்கே தான் நடக்கும். அப்போ எப்படி நம்ம இதிலிருந்து நம்ம தற்காத்து கொள்வது என்பதை நம்ம பார்க்கணும். அதாவது நம்ம என்னன்னா, இப்போ ஒரு தனி மனிதன் என்பவன் ஆன்மீகத்தை நோக்கி செல்லக்கூடிய, ஆன்மீகத்தில் என்ன தர்மம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த தர்மத்தின்படி நாம் நம்மளுடைய வாழ்வை அமைத்து கொள்ளணும். அது மட்டும்தான் இதற்கான ஒரே வழி. நான் அரசாங்கம் நமக்கு நிறைய செய்யும், நல்லது செய்யும், நம்மளை அரசாங்கம் காப்பாற்றி கொள்ளும், அதனால் நம்மளும் காப்பாற்றிடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையிலிருந்து கலியுகத்தில் வாழக்கூடிய நாம் வெளியே வர வேண்டும். ஏன்னா அரசாங்கத்தால் நம்மளுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டார்கள். அவங்க அவங்க குடும்பத்திற்கும் அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க செய்கிறாங்களே தவிர நமக்கு செய்ய போவதில்லை. அப்போ நம்மளுடைய வழியை ஆன்மீகத்தின் பால் நாம் திருப்ப வேண்டும். ஆன்மீகத்தின்படி ஒரு தர்ம நெறியோடு நம்ம எல்லாவித செயல்களையும் நம்ம செய்யணும். அந்த தர்ம தேடலை நமக்கு ஐயாவழி அகிலத்திரட்டு அம்மானை அருள்நூலாகமம் நமக்கு தருகிறது. அதன்படி நம்ம செய்து நம்மை சார்ந்த அன்பர்களையும் அந்த நம்மை சார்ந்து வாழக்கூடிய அந்த உயிர்களையும் நம்ம அவ்வழியின்படியே திருத்துவதற்கு நம்மளால் முடிந்த அந்த உதவியை நம்ம செய்யணும். இதுதான் நம்ம, அதாவது வைந்தரின் ஓமை சொல்ல உகதர்மம். அதாவது நம்ம வைகுண்டர் எதுக்கு இந்த பூமிக்கு வந்தார், அவருடைய ஆகமம் சொல்வது என்ன, அதை நாம் எடுத்து சொல்லணும். இதுதான் நம்ம செய்யணும். இதை செய்யும்போது அப்படியான ஒரு சமூகம் எல்லா இடமும் விழித்தெழும். அப்படி விழித்தெழும்போது இந்த தர்ம யுகம் இங்கு என்ன பண்ணும், உதிக்கும். இந்த கலியுகம் அழியும். அப்போ கலியுகம் அழியும் போது யாருடைய ஆட்சி வரும்? அதாவது வைகுண்டரே இந்த பூமியை ஆட்சி செய்வார். அப்போது சமமாக இந்த உலகம் இயங்கும். அங்கே நமக்கு தீமை இல்லை, தீமைங்கிற விஷயமே இல்லை. அப்போ ஐயான்னு சொல்றாரு, நாட்டு முடியிறக்கி நாராயணர் பதியாள வருகிறார் எங்கள் ஐயா, சிவ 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 சிவா அரகரா அரகரா. அதனால இந்த நாட்டு முடியினால நல்ல ஆட்சி இனி நடக்கப் போவது இல்லை. அதனால் எந்த ஒரு அரசாங்கத்தையோ எந்த ஒரு அரசியல் கட்சியையோ நம்ம சார்ந்திராமலும் அதற்கு மேலே நம்ம ஒரு நம்பிக்கை வைக்காமலும் நம்மை படைத்த இறைவன் அருளிய ஆகமத்தின் பால் நம்முடைய பார்வையை செலுத்தி நாம் அந்த வழியே நாம் நடந்து நாம் இந்த சமுதாயத்திலே ஒரு புரட்சியாக, ஒரு புரட்சி கூட்டமாக எல்லோரும் விழித்தெழுவோம். ஐயா உண்டு.